என் பேர் வந்து பாலன். நான் ஆய்பேட்டை, கடலூர் மாவட்டம். விஜயகாந்தனுடைய தீவிர ரசிகர் நான். இன்னைக்கு தேமுதிக அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வருது. இந்த கட்சியே வந்து இல்லாம போக போகுது, இந்த கட்சியை காலி பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. விஜயகாந்தால அறிமுகமாகி விஜயகாந்தால வாழ்க்கை பெற்றவங்க தமிழ்நாட்டுல ஏராளம் ஏராளம். அது சொல்லி மாள முடியாது. ஏகப்பட்ட பேர் விஜயகாந்தால பயனடைஞ்சவங்க. அப்படியேப்பட்ட ஒரு பெரிய மா மனிதன் அவர் வந்து சர்வசாதாரணமா விஜயகாந்த நாங்க காலி பண்ணிவிடுவோம், விஜயகாந்த்ன்ற கட்சியே இருக்காது, நீங்க என்ன பாருங்க, அடுத்த தேர்தல் அவர் வந்து நாங்க சுத்தமாவே அந்த கட்சியை வாஷ் அவுட் பண்ண போறோம், எப்படி இந்த மாதிரி சொல்றாங்கன்றது எனக்கு தெரியல. இதுல குறிப்பா நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சந்திரகுமார்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, இந்த குள்ளப்பண்ணி மாதிரி இருப்பான் பாரு, அவனுக்காக தான் மெயினா நான் பேச வந்தது. ஈரோடுல அவன் வந்து ஒரு டீ கடையில டீ ஆத்தின அந்த பையன் அவன். அவனுக்கு என்ன வாழ்க்கை, அவனுடைய பொருளாதாரம் என்ன, அவனுடைய செல்வாக்கு என்ன, அவன் தமிழ்நாட்டுல என்ன அந்த அளவுக்கு என்ன பெரிய ஆளா? அவன் சொல்றான், நான் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணி விஜயகாந்த வந்து நான் வருகின்ற தேர்தல்ல நான் கண்டிப்பா அவரை நான் காலி பண்ண போறேன்றான். ஏய் மாங்கா மடையா, உனக்கு என்னடா, உனக்கு என்ன மண்டை மண்டை மூளைகளை கேணிச்சே என்னன்னு தெரியல. ஏன்னா பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்குதுடா. கருமாந்திரம் புடிச்சவனே, நீ தான் போன தடவை வந்து திமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படி நீ வந்து பணத்துக்கு விலை போன பையன் நீ. நீ யாரா என் தலைவர் வந்து விமர்சனம் பண்ண? உனக்கு என்னடா தகுதி இருக்குது? இல்ல உன்னுடைய வம்சாவளி என்ன, அரசியல் வம்சாவளியா நீனு? இல்ல உன் பாட்டா உன் அப்ப உங்களுடைய வம்சம் பூரா இல்ல அரசியல்ல வந்ததா? இல்ல நீங்க என்ன பெரிய இந்திரா காந்தி ஃபேமிலியா நீங்க? மரியாதையா சொல்றேன் கேட்டுக்க சந்திரகுமார், உன் பேச்சு இதோட நீ நிறுத்திக்கணும். டேய், பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்குது. அரசியல் தான் வந்து பணம் சம்பாதிக்கின்ற வழி இல்ல. 4 பொன்மேட்டில் வச்சு நீ வியாபாரம் பண்ணா கூட பணம் சம்பாதிக்கலாம். தின்ன சோத்துல நீ காரி துப்புற. உன்னை தராதரம் பார்க்காம உன்னை உன் பக்கத்தாலே வச்சிருந்தாரு பாருடா என் தலைவர். அதுக்கு தாண்டா நீ காட்டுற நன்றி விசுவாசம். நீ எல்லாம் மனுஷனாடா நீனு? நல்லா மல்லாந்து அடிச்சு நினைச்சு பாருடா, உன்னுடைய நீ எப்படி இருந்த? நீ எல்லாம் உன் எல்லாம் கற்பனை பண்ணாலும் உன்னால ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமாடா? உன்னால ஒரு கட்சியில ஒரு பதவி வாங்க முடியுமா? உனக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்தாரு. சட்டமன்ற ஆபீஸ கூட உன்னால வேடிக்கை பார்க்க முடியாது. உன்னை வந்து அந்த சட்டமன்ற அந்த ஆபீஸ் உள்ளே உன்னை கொண்டு போனாரு.
பக்கத்தாலே ஒண்ணு வச்சிருந்தாருடா. நீ அதை காட்டுற விசுவாசமாடா அது? சத்தியமா சொல்றேன்டா, நீங்க எல்லாம் இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் நீங்க செஞ்ச பாவம் உங்களை சுத்தினே தான்டா இருக்கும். நீங்களாம் திருந்தவே மாட்டீங்கடா. உங்களை பிடிச்ச சனி எட்ட போவாது. நான் இன்னைக்கு வேணா சொல்றேன், வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா. நான் மட்டும் இல்லடா, என்ன மாதிரி தமிழ்நாட்டுல கோடான கோடி மக்களுடைய இதயத்துல இடம் பிடிச்சவர் வந்து கேப்டன் விஜயகாந்த். அது உங்களுக்கு தெரியுமா நல்ல தெரியல. நீங்களாம் பணத்துக்காக விலை போன பசங்க. ஆனா நாங்களாம் அப்படி இல்ல. பாசம், அந்த பாசம்ன்ற ஒரே வார்த்தைக்காக நிக்கிறோம்டா. நாங்களாம் அந்த பாசம், அந்த தலைவர் அன்பு, நேசம், அந்த வார்த்தைக்காக நிக்கிறோம். விஜயகாந்த் அப்படின்னா சும்மா அது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. பேச்சு, மூச்சு, நம்ம சுவாசிக்கிற காற்று, நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் எல்லாத்திலும் கலந்ததுதான அந்த விஜயகாந்த் ஒரு வார்த்தை. நாங்களாம் அதெல்லாம் மனசுல நினைச்சுன்னு இருக்கிறோம். ஆனா நீங்க இந்த பணத்துக்காக விலை போனீங்க பாரு, உங்களை நான் என்னன்றா சொல்றது? வேணாம். நீ என்னைக்கு நீ வந்து இந்த கட்சி சரியில்லை அப்படின்னு வெளியே போன, அதோட நீ உன் வேலையை பாரு. நீ தான் போய் திமுக கூட போறேன்னா, நான் மானத்தை வில்லா வளைக்க போறேன்னா, அது பண்ண போறேன், இது பண்ண போறேன்னா என்ன பண்ண நீங்க? என்னடா பண்ண நீங்க? நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், பணம் சம்பாதிக்க நிறைய வழி இருக்குது. தேவையில்லாம என் தலைவரை வந்து விமர்சனம் பண்ணாத. உனக்கு இது இந்த முகநூல் வாயிலாக உனக்கு நான் விமர்சனம் பண்ண, உனக்கு நான் எச்சரிக்கை கொடுக்குறேன். நீ தேவையில்லாம மீண்டும் மீண்டும் இதே மாதிரி பண்ணிக்கின்னு இருந்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு முகநூல் நண்பர்கள் அத்தனை பேரையும் திரட்டி உனக்கு வந்து உன் கதையை அதோட சரி. மனசுல அவ்வளவு கஷ்டமா இருக்குது. அவர் எப்படியாப்பட்டா, கன்னியாகுமரியா இருக்கட்டும், காஷ்மீர் எங்கேயா இருக்கட்டும், இயற்கை சீற்றமா இருக்கட்டும், பேருவழியா இருக்கட்டும், ஏதா இருக்கட்டும், தன்னுடைய பாக்கெட் பணத்தை எடுத்து கொடுத்துட்டு வருவார். அவர் தான்டா விஜயகாந்த். அவர் ஒண்ணும் இந்த பணம் சம்பாதிக்கணும்னு கட்சிக்கு வரல. இல்ல நம்ம ஏதோ சொத்து சேர்த்தோம் அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒன்னும் அவர் ஒன்னும் அரசியல் வரல. இல்ல இன்கம் டாக்ஸ்ல போலியான வருமான கணக்கு கொடுக்கறதுக்காக ஒன்னும் அரசியலுக்கு வரல. நம்மளால முடிஞ்சதை நாலு பேருக்கு செய்யணும். தேமுதிக என்ன என்றது செய்வோம் இல்லாத வரைக்கும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இயக்கத்தை கண்ட தலைவரை இன்னைக்கு வந்து தருதலை, ஒண்ணு இல்லாத உதவக்கரை, 10 ரூபாய்க்கு புண்ணியம் இல்லாதவன் எல்லாரும் விமர்சனம் பண்றான். அந்த கட்சி உடைய போகுது, இந்த கட்சி உடைய போகுது. நல்லா சொல்றேன் கேட்டுங்க, மீண்டும் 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 சொல்றேன். சந்திரகுமார் இன்னும் இருக்கிற சில திருட்டு பசங்களும் இருக்கானோ அவங்கள எல்லாருக்கும் நான் சொல்றேன், தேமுதிக என்பது பசியிலும் வறுமையிலும் கஷ்டப்பட்டு தினந்தோறும் அன்னாடி பாண்டு களவள்ளி வேலை செஞ்சு 10 ரூபா சம்பாரிச்சு சாப்பிட போன மாதிரி அந்த மாதிரி இளைஞர்கள் ஒரு கடை வீதி ஒரு திருநாக போயிட்டு விஜயகாந்தன் ஒரு போஸ்ட் அடிச்சு மண் வீட்டுல ஆணியால் அடிச்சு வச்சு அழகு பார்த்தான் பாரு, அவனுடைய மனசுல இடம் பிடிச்ச ஒரு இயக்கம் தேமுதிக. இந்த இயக்கத்தை எவனாலையும் அழிக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது. இது தமிழ்நாட்டை காக்க வந்த ஒரு புனிதமான இயக்கம். இந்த இயக்கம் இன்னைக்கு ஆட்சி கட்டில அமராமல் இருக்கலாம். ஆனா வருங்காலத்தில் இதுதான் தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளப்போகுது, இதுதான் நீங்காத மக்கள் இடத்தில் இடம் பிடிக்க போகுது என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.